ஓம் நமசிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏவல் வேலைகளை மிக துல்லியமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய நீலி வசியம். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து இந்த மைசூர் சைடு, அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரிசா அந்த பக்கம் இருக்கிறவங்க தான் இந்த இந்த பிரயோகத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்துவேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், சுரணம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம வேலைகளை வந்து ரொம்ப அதிக வேகத்தில் செய்கிறதுக்காக இந்த நீலியை வந்து அவங்க வந்து வசப்படுத்தி பிறர் மேலே வந்துட்டு அவங்க வந்துட்டு இது இது பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நீலி வந்து ஏவல் வேலைகளை ரொம்ப துல்லியமாக செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது தான். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இது வசப்படுத்தக்கூடிய நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சூரிய கிரகணம், அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அமாவாசை நாளைக்கு இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒற்றை பனை மரத்துக்கு அடியில் தான் இதுக்கு நீங்கள் வந்து பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒற்றை பனை மரத்துக்கு அடியில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தென்னை மர ஓலையினால் கீத்து பின்னணும். அதாவது இந்த பாடையெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த பாடை கட்டுற மாதிரி நீங்கள் வந்து சின்ன அளவில், சரிங்களா, சின்ன அளவில் வந்துட்டு கீத்தெல்லாம் புறத்தி எடுத்து நீங்கள் உங்களுடைய கையினாலேயே பின்னிக்கணும். உங்களுடைய கையினாலேயே பின்னி ரெண்டு சைடு ரெண்டு மூங்கில் குச்சி வச்சு நீங்கள் பின்னி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதையே வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவுனால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை அந்த பாடை இந்த இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு நீங்கள் முறையாக வரைஞ்சி அதனுடைய மையப்பகுதியில் ஒரு மண் அகல் விளக்கில் இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுறீங்க. சரிங்களா? இழுப்பெண்ணெயில் தேங்காய் தொட்டி இருக்கு இல்லைங்களா, தேங்காய் தொட்டி வச்சு அதற்குள்ளே இழுப்பெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டிருக்கணும். சரிங்களா? படையலெல்லாம் போட்டுட்டு அந்த படையலில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், நான் அதாவது வந்து கருங்கோழியினுடைய பிச்சு, சரிங்களா, கருங்கோழியினுடைய பிச்சு. அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதனுடைய தலை, இதை வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அது நீங்கள் வந்து காசு கொடுத்தே வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. காசு கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க. சரிங்களா? அதே வந்து இதை வந்து நல்லா சுட்டு இதை வந்து படையலாக வைக்கணும். ரெண்டாவது வந்து இது கூடயே கருவாடு வைக்கணும். சரிங்களா? கருவாடு கம்பல்சரி வைக்கணும். இந்த மாதிரி படையலெல்லாம் வச்சுட்டு இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பனங்கருப்பட்டி பனங்கருப்பட்டியும் இருக்கணும் அதில். சரிங்களா? பனங்கருப்பட்டியும் வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து முக்கியமான படையலில் இதெல்லாம் முக்கியமாக இருக்கணும். இது போக நீங்கள் வந்து உங்களுடைய விருப்பம். சரிங்களா? நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இதெல்லாம் க கண்டிப்பாக இருக்கணும். இது எல்லாத்தையும் முறையாக வச்சுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த நீலி ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நீங்கள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பூஜை பண்ணுறப்ப அந்த நீலியினுடைய அதிர்வலைகள் வந்து உள்ளே இறங்குறத நீங்கள் கண்கூடாவே நல்லாவே வந்துட்டு உங்களுடைய உடலில் அது நல்லாவே வந்துட்டு இதாகும். சரிங்களா? அதனுடைய சத்தம் நல்லா சலங்கை சத்தம் கேட்குறது. ரெண்டாவது வந்துட்டு இந்த அது உள்ளுக்குள்ளே வ உள்ளுக்குள்ளே வரும்போது உங்களுடைய உடல் வந்து ஒரு மாதிரியான ஒரு மாதிரியான வைப்ரேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ இதெல்லாம் வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நீலினுடைய ஆற்றல் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து கரெக்டாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்து அதுக்கப்புறம் வந்து இந்த நீலியை வச்சு பல வேலைகள் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அநேக காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி Siddergal நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வச்சு எப்படி அஷ்டகர்ம வேலைகள்லாம் அடுத்தடுத்து செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.